அன்புள்ள நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப முக்கியமானது எந்த உறவு அப்படின்னா, அன்னை தந்தை உறவை விட மிக முக்கியமானது குரு சிஷ்ய உறவு. குரு சீடர்களிடம் நடந்து கொள்ளுகின்ற விதமும் சீடர்கள் குருவிடம் நடந்து கொள்ளுகின்ற விதமும் ஒரு ஆன்மீகத்தில் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா குரு தான் வழிகாட்டி. குரு எப்படி சீடர்களிடத்திலே நடந்து கொள்ள வேண்டும்? காரணம், மிகச் சரியான குருவாக இருக்க வேண்டும். அவர்கள் எப்படி இயல்பாக நடந்து கொள்வார்கள் என்பதை தெரிந்து கொள்வதற்கு இந்த சின்ன கதை. இது நம்ம நினைக்கலாம், இது வைஷ்ணவ குரு, அத்வைத குரு அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா குரு என்றாலும் கூட அவர்கள் சீடர்களிடம் நடந்து கொள்ளுகின்ற முறை ஒரே மாதிரியாக தான் இருக்கும். அதனால ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவருடைய வாழ்க்கையிலே இருந்து ஒரு உதாரணத்தை நாம் சொல்லலாம். பெரும்பாலும் மகா ஞானிகள் வெறும் வார்த்தைகளோடு நிறுத்திக் கொள்வதில்லை, அவர்கள் வாழ்ந்து காட்டுவார்கள். ரோல் மாடல், வாழ்ந்து காட்டுவார்கள். இப்போ இந்த சம்பவம் பாருங்களேன். ராமகிருஷ்ணர் வந்து நோயாய்ப்பட்டு இருக்கின்றார். அவர் உடம்பு சரியில்லை. சீடர் சசி பூஷணர் அவரை கவனித்துக் கொண்டிருக்கிறார். அது நல்ல குளிர்காலம். ராமகிருஷ்ண பரமஹம்சரின் கழிவு, அந்த காலத்தில் ஒரு கலையம் வச்சு அந்த கழிவெல்லாம் கலெக்ட் பண்ணி கொண்டு போய் காலையில் கொண்டு போய் அதை தூய்மைப்படுத்தி மறுபடியும் வைப்பார்கள். அந்த கழிவு கலையம் நிரம்பி விட்டதால் அதனை சுத்தப்படுத்துவதற்காக சீடனான சசிபூஷணர் வெளியே போயிருக்கிறார். அப்போ கொஞ்சம் மயக்க நிலையில இருந்த ராமகிருஷ்ணர் அப்புறம் எழுந்து பார்க்கிறார். பார்த்தா சசிபூரணர் இல்லை. இவன் எங்கே போய்விட்டான் அப்படின்னுட்டு சுத்து முத்தும் பார்க்கிறார். அப்புறம் கீழே பார்க்கும்போது கழிவு கலையம் இல்லை. அப்படியே அவர் உடனே என்ன பண்றார், ஓஹோ, இதை சுத்தம் செய்வதற்காகத்தான் வெளியே போயிருக்கிறான் அப்படின்னுட்டு அவருக்கு தெரியுது. உடனே அவர் பக்கத்திலே இருந்த ஒரு பெரிய போர்வையை எடுத்துக்கொண்டு கீழே விழுந்து விடுவோமே என்பதற்காக ஒரு குச்சியையும் கையில் ஊன்றிக்கொண்டு வெளியே வருகிறார். இவர் வெளியில வர்றதை பார்த்த உடனே அங்கிருந்து சசிபூஷணர், இவர் எதற்காக இந்த குளிர்ல உடல்நிலை சரியில்லாத போது வெளியே வருகிறார் அப்படி என்று பதறுகிறார். பதறி போய், சுவாமி என்ன காரியம் செய்தீர்கள்? உங்களுக்கு உடம்பு சரியில்லை, நீங்க இப்படி வெளியில வரலாமா? எங்கேயாவது விழுந்துட்டா என்ன பண்றது? கையில வேற போர்வையை வைத்திருக்கிறீர்கள், உங்களுக்கு நான் போர்வையை தராமல் போய்விட்டேன் போல இருக்கிறது. அது என்னுடைய தவறுதான். நான் வெளியில போகும்போது எல்லாத்தையும் செக் பண்ணியிருக்கணும். நான் உங்களுக்கு என்ன வேண்டும், ஏதாவது வேணுமா அப்படின்னு கேட்டுட்டு போயிருக்கணும் அப்படின்னு கேட்டவுடனே அந்த தன்னுடைய அந்த நோவு நோய்வாய்ப்பட்டிருந்த நிலையிலே கூட ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னாராம், குழந்தாய், இந்த போர்வையை நான் எனக்காக எடுக்கவில்லை, எவ்வளவு குளிர் தெரியுமா? நான் பார்த்தேன், என்னாலே உள்ளாரேயே படுத்து கொண்டிருக்க முடியவில்லை. இந்த குளிரை பொருட்படுத்தாமல் நீ வெளியே போயிருக்கிறாயே, குளிரிலே நீ என்ன பாடுபடுவாயோ என்று பயந்து உனக்காக நான் இந்த போர்வையை எடுத்து வந்தேன், உன்னிடம் கொடுத்து விடலாம் என்பதற்காக என்று சொன்னாராம். தனக்கு உடம்பு சரியில்லாத பொழுதும் தன்னை கவனிக்கும் சிஷ்யனுக்கு எந்த துன்பமும் வந்துவிடக்கூடாது என்று நினைக்கக்கூடிய அந்த உள்ளம்தான் குருவினுடைய உள்ளம். இது ராமானுஜர் வாழ்க்கையிலேயும் காணலாம். ராமானுஜர் தன்னுடைய சிஷ்யர்கள் மீது அவ்வளவு ஈடுபாடோடு இருப்பாராம். தனக்கு ஏதாவது ஒன்று ஒரு நல்ல விஷயம் தெரிந்துவிட்டால் உடனே கூரத்தாழ்வானுடைய அந்த வீட்டை நோக்கி ஓடுவாராம். ஓடி அவர் சாப்பிட்றாரா படுத்துட்டு இருக்கிறாரா எதை பற்றியும் கவலைப்படாம தான் அந்த விஷயத்தை, தனக்கு வந்த விஷயத்தை உடனே சீடரிடம் சொல்லிவிடுவாராம். அது மட்டுமில்லை, தன்னுடைய சீடன் முன்னாலேயே, தனக்கு முன்னாலேயே அவன் வைகுண்டத்துக்கு போக போகிறான் அப்படி என்று தெரிந்து கொண்டு தன்னுடைய சீடனுக்காக எப்படி ராமானுஜர் பதறினார் என்பது அவருடைய வாழ்க்கையிலே தெரிகிறது. ஒரு மகள் தன்னை உடையேன் உலகம் நிறைந்த புகழால் திருமகள் போல வளர்த்தேன் செங்கண்மால் தான் கொண்டு போனான் என்கிற பெரியாழ்வார் பாசுரத்தை அந்த இடத்துல நினைக்கிறார். இங்கே நம்ம புவனகிரியிலே ஏகாங்கி சுவாமிகள் அப்படின்னுட்டு ஒரு சுவாமி இருந்தார். அவர் முழு நேர பிரச்சாரம்தான். அப்படி செய்யும் பொழுது அவரோட சீடர்கள் எல்லாம் நிறைய பேர் வருவார்கள். ஐயோ இவங்கெல்லாம் வேலையை விட்டுட்டு வர்றாங்களே என்ன உடனே தனக்கு சம்பாவனையாக கிடைத்த அந்த நெல்மணிகள் அப்புறம் மற்ற மளிகை பொருள்கள் எல்லாம் அப்பப்போ கொடுப்பாங்க. அப்போ என்ன காசு பணமாக கொடுப்பாங்க, இதான் கொடுப்பாங்க. இதை தனக்கு கூட முழு நேரமாக யாரெல்லாம் கூட வருகிறார்களோ அவர்கள் குடும்பம் கஷ்டப்படுமே அப்படி என்பதற்காக கொண்டு போய் அதில் இருக்கக்கூடிய தானியங்களையும் மளிகை பொருள்களையும் ஒரு பத்து நாளைக்கு நீ இதை வச்சுக்கோ அப்படின்னுட்டு அந்த அந்த வீட்டில் கொடுத்துட்டு போகிறான். ஏன்னா தன்னை பின்பற்றி வரக்கூடிய சீடர்கள் அவர்கள் குடும்பம் கஷ்டப்படக்கூடாது அப்படி என்று நினைப்பாராம். அதனால் பொதுவாகவே ஒரு ஆச்சாரிய லட்சணம் என்பது இதுதான். அவனுடைய ஆத்ம பலத்துக்காக மட்டும் கிடையாது, அவன் அதை எடுத்துக்கணும் இல்லையா? புத்தரே அப்படி தானே சொன்னார். முதல்ல பாரு, அவன் பசியோடு இருக்கிறான்ப்பா, பசியோடு இருக்கிறான், அவனுக்கு முதல்ல சாப்பாடு போடு, அப்புறம் நீ உபதேசம் பண்ணலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, இது எல்லா குருமார்களுக்குமே அவர்கள் கொள்கைகள் மாறுபாடாக இருந்தாலும் ஒரு ஆச்சாரிய லட்சணம், ஒரு குரு லட்சணம் என்பது இதுதான். அதை சொல்வதற்காகத்தான் இந்த கதை.